வாங்க குழந்தைகளா, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா குரங்கு மற்றும் பறவை பற்றி பார்க்கலாமா? ஒரு அடர்ந்த காட்டில் பல குரங்குகள் வந்து கூட்டமாக வசித்து வந்துச்சாம். குளிர் காலத்தில் ஒரு நாள் மிகவும் ரொம்ப கடுமையாக குளிர் இருந்துச்சாம். அந்த குரங்குகளால் அதை தாங்க முடியலையாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெருப்பு கிடச்சிச்சின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்ட்டு மரத்தில் இருக்கிற இலையெல்லாம் குப்பை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தீ மூட்டி குளிர் காயலான்னு ஒரு வயசான குரங்கு சொல்லிச்சாம். அதுக்கு நெருப்புக்கு எங்கே போகுது என்று ஒரு குரங்கு கேட்டுச்சாம். அதுக்கு யோசிச்சு கொண்டு இருக்கும்போது என்ன பண்ணிச்சான், ஒரு மின்மினி பூச்சி வந்து பளிச்சு பளிச்சுன்னு மின்னிச்சாம். அது பறந்து வந்துச்சாம். அதை கண்ட ஒரு குரங்கு அதோ நெருப்பு போகிறது என்று அப்படி சொல்லிச்சாம். அதுக்கு மற்றொரு குரங்கு என்ன பண்ணிச்சாம், அந்த மின்மினி பூச்சியை பிடிச்சி தரையில் அடித்து போட்டுடுச்சாம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணிச்சாம், மற்ற குரங்குகள்லாம் கூட்டமாக கூடி சுற்றி முற்றிலும் கிடந்த குப்பையை கூளங்களை சேகரித்து இன்னும் என்ன பண்ணிச்சாம், மின்மினி பூச்சி மேலே போட்டுச்சாம். அது பிறகு அந்த வந்து நெருப்பு வந்து பற்றவே இல்லையாம். கொழுந்து விட்டு எரிய போகுதுன்னு அந்த குரங்குகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சாம். ஆனால் இருந்தாலும் அது தீ எரியும் வழியே காணோன்னு பிற குரங்குகள்லாம் வாயினால் என்ன பண்ணிச்சாம், ஊதி ஊதி எப்படியாவது நெருப்பை வர வச்சிடலான்னு முயற்சி பண்ணிச்சாம். மரத்து மேலே என்ன பண்ணிச்சாம், பறவை ஒன்று உட்கார்ந்துட்டு அந்த குரங்குகள் பண்ணுற கோமாளித்தனத்தை பார்த்து சிரிச்சிச்சாம். சிரித்த பிறகு சிரிச்சிட்டே இருந்துச்சாம். அப்புறமே மரத்துலேருந்து அந்த பறவை என்ன பண்ணிச்சாம், கீழே இறங்கி வந்துச்சாம். கீழே இறங்கி வந்தது, நண்பர்களே, அது மின்மினி பூச்சி, நெருப்பு இல்லை அப்படின்ட்டு தீ மூட்டினா கூட வீணாகத்தான் போகும், வாயால் ஊதினாலும் மின்மினி பூச்சியிலேருந்து நெருப்பு வராது அப்படின்னு அந்த வீணாக இதை விட்டு விடுங்க அப்படின்னு புத்திமதி சொல்லிச்சாம் அந்த பறவை. அதுங்களுக்கு ஒன்றுமே புரியல. உனக்கு ஒன்றும் தெரியாது, வாயை மூடிக்கொண்டு போ, உன் வேலையை பாருன்னு ஒரு குரங்கு வந்து சொல்லிச்சாம். இன்னொரு குரங்கு, உனக்கு என்ன தெரியும், நீ கம்முன்னு போறியா, இல்லைன்னா என்கிட்ட அடி வாங்கிக்குவே அப்படின்னு சொல்லிச்சாம். திரும்ப அந்த குரங்குகிட்ட புத்திமதி சொல்லிட்டு அதுங்க என்ன பண்ணுச்சாம், வாயால் ஊதி ஊதி அந்த நெருப்பு வர வைக்கலான்னு இதுன்னுச்சாம். அதனால் அந்த பறவை என்ன பண்ணுச்சாம், குரங்குகளின் முட்டாள்தனத்தை எண்ணி பரிதாபப்பட்டு திரும்ப திரும்ப அந்த குரங்குகளுக்கு அந்த பறவை புத்திமதி சொல்லிச்சாம். இதனால் ஒரு குரங்கு வந்து ரொம்ப கோபம் முற்றுச்சாம். அது அந்த பறவை மீது பாய்ந்து அதனை பிடித்து தரையில் அடித்து அந்த பறவையை கொன்னுடுச்சாம் அந்த குரங்கு. நீதி: தீய குணம் படைத்தவர்களுக்கு உபதேசம் செய்வதே வீண் வேலை. பாய் குட்டீஸ்.